இப்போ நம்ம இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா செந்துறை ரயில்வே ஸ்டேஷன். இங்கேருந்து தான் நான் என்னுடைய மூணார் ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். வாங்க போகலாம்.
மூணார் ட்ரிப்புக்கு வந்து கிளம்பியாச்சு. பரபரப்பாக எழுந்துச்சி குளிச்சுட்டு காலங்காத்தால கிளம்பி வந்திருக்கிறேன். செந்துறை ரயில்வே ஸ்டேஷனில் தான் இருக்கோம். ட்ரெயின் வரப்போகுது, ஏறி போயிடலாம். இங்கே திண்டுக்கல்லில் ஃப்ரெண்ட்ஸுங்க வராங்க, அவங்களும் அப்படியே என் கூட ஜாயின் பண்ணிக்கிறாங்க. அப்படியே அவங்கள கூப்பிட்டு அப்படியே போகலாம்.
வழியாக ட்ரெயின் ஏறி ட்ரெயின் மூவ் ஆகிடுச்சி. நான் இப்போ காவேரி ஆற்று பாலத்துக்கிட்ட தான் போயிட்டுருக்கிறேன், மேலே போயிட்டுருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் திண்டுக்கல் போய் சேர்ந்துருவோம். இப்போ திருச்சியை தாண்டிட்டேன். திருச்சியில் தாண்டி இப்போ திண்டுக்கல் நோக்கி போயிட்டுருக்கேன். திண்டுக்கல் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே திண்டுக்கல் போன உடனே அங்கேருந்து பைக் எடுத்துக்கிட்டு மூணார் போக போகிறோம், தேனி வழியாக. ஓகே, திண்டுக்கல் வந்துட்டேன். திண்டுக்கல் அவுட்டரில் இருக்கேன் இப்போ. பின்னாடி பாருங்க, அவங்க தான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸு. இங்கே சாமிக்கு ஒரு பூஜையை போட்டு இங்கேருந்து நாங்கள் எங்கள் ட்ரிப்பை கிளம்புறோம். ஓகே, ஸ்டார்ட் ஆகிடுச்சி. முன்னாடி பசங்க போயிட்டுருக்காங்க, பின்னாடி நாங்கள் போயிட்டுருக்குறோம். காற்று இங்கே பலமாக வீசிகிட்ருக்கு. நான் பேசுகிறது என்னன்னு உங்களுக்கு கேட்காது, அதனால தான் நான் டப்பிங் பேசிகிட்ருக்கிறேன். இப்போ வந்து தேனி நோக்கி போயிட்டுருக்கோம். போகிற வழியில் ஒரு டீ கடையில் டீ சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நாங்கள் ஒரு பிரிவில் நின்றுட்டுருக்குறோம். இந்த பக்கம் போனால் கொடைக்கானல் பிரிவு, இந்த பக்கம் போனால் தேனி. எந்த பக்கம் போகிறதுன்ட்டு எங்களுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு கன்ஃபியூஷன் ஆகிடுச்சு. அதனால தான் இந்த பக்கமாக அந்த பக்கமாக, இந்த பக்கம்தான் போகலாம், ரைட்.
பெரிய குளம் தாண்டிட்டோம். தாண்டிட்டு இங்கே ஒரு டீ கடையில் டீ சாப்பிட்லான்ட்டு நிற்கிறோம்.
இந்த இடம் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. தூரத்தில் அப்படியே சன் செட் ஆகிறது ரொம்ப நல்லா தெரியுது. வாவ், அங்கே பாருங்கள், இந்த இடம் ரொம்ப அழகாக இருந்துச்சுங்களா. சரி, இங்கேருந்து கொஞ்சம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை இங்கேயே பார்க் பண்ணிட்டோம். பார்க் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஸ்டில்ஸ்லாம் இங்கே எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் மூணாரோடைய அடிவாரம் கிட்ட வந்துட்டோம். வந்து விட்டது மூணாறு. இங்கேருந்து 64 கிலோமீட்டர். நைட் நேரங்கிறதால எங்களால் மேலே ஏறும் போகிற வீடியோலாம் எடுக்க முடியல. நாங்கள் இப்போ மூணாறு டவுனுக்குள்ளே தான் இருக்கோம். உள்ளே வந்துட்டோம்.
வா, வெடி வெடிச்சிட்ருக்காங்க. கரெக்டாக நேரம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி 12 மணி ஆயிடுச்சு. நாங்கள் 2022 டிசம்பர் 31ஆம் தேதி இங்கே தான் இருக்கிறோம். நைட்டில் தான் இப்போ இங்கே இருந்துகிட்ருக்கோம். நியூ இயர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. 2023 ஃபஸ்ட்டு டே இங்கே தான் நாங்கள் செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். மேலே நல்லா வெடிக்கெல்லாம் வெடிக்க விட்டு சும்மா கலர் கலராக பட்டாசு விட்டு தெறிக்க விட்டாங்க. அதுக்கப்புறம் அப்படியே அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகி நாங்கள் போய் சேர இடத்துக்கு வந்துட்டோம். நாங்கள் வரத்துக்கு முன்னாடியே இங்கே கொஞ்சம் kerala பசங்களாம் ஆல்ரெடி fire camp போட்டிருந்தாங்க. நாங்களும் அவங்க கூட போய் மிங்கிள் ஆகிட்டோம். ஸ்டார்டிங்கில் எங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு, புது இடமா இருக்குது, யாரா என்னடா பண்ண ஏதாச்சும் பிரச்சனை ஆகிடுமோன்ட்டு. பரவாயில்ல, அவங்க எதுவும் செம ஃபிட் ஆகிட்டாங்க. போக போக அவங்களுடைய ஃபேமிலி பிரச்சனை, அப்புறம் எங்களுக்கு என்னென்ன பிரச்சனை எல்லாமே ஷேர் பண்ணிக்கிட்டு ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கிடச்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அவ்வளோ ஒரு ஹாப்பியான மூமெண்ட். இந்த இரவு வந்து எங்களால் மறக்க முடியாது. அவ்வளோ ஒரு ஃபன்ஃபுல்லாக அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். நைட்டு ஃபுல்லாக யாருமே தூங்கலை, ஃபுல்லாக என்ஜாய்மெண்ட்.
மேக்ஸ்வெல் பயங்கரமான ஆட்டக்காரரு. நாலு குட்டிங்களா?
ആട്ടക്കാരനാ ആട്ടം, പക്ഷെ ലൈറ്റ് മാത്രമേ ഉള്ളൂ.
சூப்பர். அங்க பாருங்க, எல்லாம் காலையில 4 மணிக்கு இருக்கிறாங்க. எல்லாம் பாருங்க, செம எல்லாம் குளூர்ல நடுங்கி போயிட்டு அங்க பாரு ஒருத்தர் டென்ட்டுக்குள்ளே முகத்தை காட்டாம பொண்ணு மாதிரி மூடிட்டாரு.
அம்பி அம்பி அம்பி
அம்பி அம்பியா மாறிட்டாரு. அதுக்கப்புறம் எங்கிட்டு ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்கிறாங்க. நைட்டு ஃபுல்லாக இப்படி தான் fire camp போயிடுச்சு. உண்மையில செம ஃபன்னான மூமெண்ட் தான். போங்க.
மழவில்லில் அறமணியும் நேரம் நிறமார்ந்தொரு மனதில் தெளியுന്ന പോലെ அலையோடும்
அண்ணா தெரியுமா, நீங்க அப்லோடு பண்ணிருந்தா இந்த லைன்
நான் எழுதும் கவிதையே கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே
உன்னை எண்ணி பார்க்கையில் வார்த்தை திக்குதே, அவளை எண்ணி பார்க்கையில் வாழ்க்கை முதே. ஓ கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே உண்டான காதல் என்ற உண்டான போன மாயம் என்ன பொன்மானே செந்தேனே எந்தன் காதல் என்ன.
சர்டிபிகேட் இருக்கு.
ஓ,
ஆனா இந்த കാര്യമില്ലേ?
ஆனா எந்த காரியம் இல்லை, போட்டோ எடுக்க தெரியாது.
தெரியாதா? கோர்ஸ் படிச்சிருக்கீங்களா?
கோர்ஸ் படிச்சிருக்கேன்.
ஏன்ப்பா
ഇനി തായ്ക്ക് പഠിച്ചു പഠിക്കുന്നതൊക്കെ വയ്യ ഇവിടുന്ന്.
എടാ, ഇത് കവുങ്ങൊക്കെ എന്നാ ചെറുതല്ല.
எவ்வளோ கோர்ஸ் படிச்சோம்?
ഞാൻ PTCM government ITI.
Hello friends, இங்கே பாருங்கள், நைட்டு தான் இங்கே கேம்ப் போட்டிருந்தோம். பின்னாடி பாருங்கள், எல்லாம் பசங்களாம் தூங்கிட்டே இருக்கானுங்க. எவனும் இன்னும் ஏந்திரிக்கல. நாங்கள் தான் எழுந்திரிச்சோம். அப்போ நம்ம kerala ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருந்தாங்க நைட்டு ஃபுல்லாக. அவங்களாம் யாருமே தூங்கலை. நைட்டு ஃபுல்லாக ஃபயர் கேம்ப்லேயே எல்லாருமே பேசிகிட்டு இருந்தோம். செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. இந்த நியூ இயரில் ஃபஸ்ட் டே வந்து எங்களால் ஒரு மறக்க முடியாத அனுபவம் தான் சொல்லலாம். நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் fire camp பண்ணிக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு, அது என்னது மலையாள சாங்கு, தமிழ் சாங்கு, என்ன சாங் கேட்குதோ எல்லா சாங்கும் நல்லா ப்ளே பண்ணிக்கிட்டு செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. இந்த வருஷத்தில் இது ஃபஸ்ட் டே வந்து செம்ம சூப்பராகவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். Okay, super. Happy new year, happy new year.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடிமேலி பக்கத்தில் இருக்க ஒரு டாப் ஹில்ஸில் இருக்கோம். நைட் ஃபுல்லாக இந்த டென்ட்டெல்லாம் ஸ்டே பண்ணியிருந்தோம். இவங்க தான் நம்ம கூட வந்த பாய்ஸு. நல்லா மார்னிங் எழுந்திரிச்சு சன்ரைஸ் பயங்கரமாக உதிச்சிருச்சு. அதை பார்த்துட்டு அப்படியே கிளம்ப போகிறோம். அப்படியே கண்டினியூ பண்ணுறோம்.
ஒரு வழியாக நாங்கள் வந்து எங்களுடைய டென்ட்டு கேம்பை வந்து முடிச்சிட்டோம். நைட்டுக்கு தான் ஸ்டே பண்ணியிருந்தோம். பாருங்கள், பின்னாடி டென்ட்டெல்லாம் வந்து எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. நைட் ஃபுல்லாக தூங்கலை, தூக்கம் இல்லை. சரியாக அன்டைமில் வந்தோம், அதனால் சரியாக தூக்கம் இல்லை. fire camp போட்டு ஜாலியாக பேசிட்டு அப்படியே ஜாலியாக போயிட்டு இருந்துச்சு. kerala பசங்க கொஞ்சம் பேர் இருந்தாங்க, அவங்க கூட நல்லா கம்பெனி கொடுத்தாங்க. அவ்வளோதான், அவங்க தான் காலைல பேசிட்டு அவங்க இங்கேருந்து கிளம்பிட்டாங்க. இப்போ இவர் தான் டென்ட்டு இப்போ தான் இவர் ரிமூவ் பண்ண போகிறாரு.
வந்து டென்ட்டை ரிமூவ் பண்ண போகிறோம்.
நான் நைட் டைமில் டென்ட்டு போட்டதால் உங்களுக்கு வந்து டென்ட்டு போட்டது வந்து காமிக்க முடியல. இப்போ வந்து டென்ட்டு ரிமூவ் பண்ணுறதான் உங்களால் நல்லா காமிக்க முடியுது. ஓகே, இப்போ எடுத்துகிட்டு இருக்கிறாரு. யார் நம்ம காளீஸ்வரன் தான் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிகிட்ருக்கிறாரு. ஒரு வழியாக நைட்டு ஒரு இந்த இடம் நல்லா கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு, புது இடம் அப்படின்ட்டு. பரவாயில்ல, எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லை.
அப்படியே உருவம் கழட்டிட்டு அப்படியே உருவி விடுங்க.
நீட்டாக அப்படியே நல்லா முடிஞ்சிச்சு. ஓகே, வேறு ஏதாச்சும் அடுத்த வியூவில் வந்து பார்க்கலாம்.
அந்த லாஸ்ட் எடுங்களேன் அப்படியே.
போயிட்டுருக்கோம். கிளம்பி இப்போ ரொம்ப பசிக்குது. ஏன்னா நேற்று நைட்டுமே கம்மியாக தான் சாப்பிட்டோம். சரி பக்கத்தில் எங்கேயாச்சும் ஹோட்டலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி இப்போ ஒரு ஹோட்டல் நோக்கி போயிட்டுருக்குறோம். இந்த இடமும் ரொம்பவும் அழகாக அருமையாக இருந்துச்சு. இப்போ நம்ம ஹோட்டலில் போயிட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணியிருக்கிறதால வேக வேகமாக முன்னாடி ரெண்டு பசங்க பாருங்கள் செம ஸ்பீடாக போயிட்டுருக்கானுங்க. நாங்களும் அவங்கள ஃபாலோ பண்ணிக்கிட்டு பின்னாடியே போயிட்டுருக்குறோம்.
பரோட்டா, முட்டைக்கறி, ஆப்பம், கடலைக்கறி, அப்புறம் ஹாட் வாட்டர் இதெல்லாம் வந்து சாப்பிட வந்திருக்கிறோம். எல்லாமே டேஸ்ட் பண்ணிட்டு அப்புறம் சொல்கிறோம். செமையாக இருக்குது. அங்கே சுரேஷ் ப்ரோ நல்லா அதுக்குள்ளே நான் திரும்பி பார்க்குறதுல ரெண்டு ஆப்பத்தை உள்ளே தள்ளிட்டாரு. ஓகே, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஓகேங்க,
பிரேக்ஃபாஸ்ட்டு நல்லாவே இருந்துச்சு சொல்லலாம். கொண்டக்கடலை, பரோட்டா, முட்டைக்கறி எல்லாமே சூப்பர். இங்கே நம்ம தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா எல்லாம் ஒன்று வாங்கினாங்கன்னா கிரேவி கூடயே கொடுத்துருவாங்க. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. நம்ம தனித்தனிக்கும் கிரேவிக்கு தனியாக நம்ம பே பண்ணி ஆகணும். அப்படியே இருந்துச்சு. நல்லா இருந்தது சாப்பாடு, பிரேக்ஃபாஸ்ட் சூப்பர். இப்போ அடுத்து வந்து போகிற வழியில் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ பார்த்துட்ருக்குறோம்.
வந்துட்டோம். என்ன டேம் இது?
Ponmudi dam.
Ponmudi dam. ஓ சூப்பர்.
வியூவே செம்மையா இருக்கு.
வாங்க ப்ரோ,
ஒரு போட்டோ இங்க எடுத்துக்கலாமே.
ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
இதுதான் ரிப்பன் ஃபால்ஸ். அங்கே இருக்குது பாருங்கள். அதுதான் பார்வையாளர்கள் பார்க்குறதுக்காக கட்டப்பட்ட ஒரு சிறு இடம். ஆனால் நாங்கள் அங்கே போகல. நாங்கள் நடுவுலேயே ஒரு இடத்துல ஷார்ட்கட்டில் புகுந்துட்டோம். புகுந்துட்டு இங்கே சரி இங்கே நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி இங்கே சுற்றி பார்த்துட்ருக்கோம். இந்த இடம் மிகவும் மிக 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 அருமையாக இருக்குது. சரி, ஆரம்பத்தில் எனக்கு குளிக்க கொஞ்சம் தயக்கமாக இருந்துச்சு. ஏன்னா நைட் ஃபுல்லாக தூங்கல, ரொம்ப டயர்டாக இருந்தேன். ஆனால் இந்த இடத்த பார்த்த உடனே இந்த சத்தம், சரி நம்மளும் குளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிவிட்டு தண்ணியில் இறங்கிட்டேன். கைப்புள்ள குதிச்சிட்றா. நானே தவழ்ந்துட்டு இருக்கேங்கிற மாதிரி முட்டிக்கால் தண்ணியில் நீச்சல் அடிச்சிட்ருக்குறோம். இந்த பக்கம் ஃபால்ஸு, அருமையான ஒரு வியூ. மூணாறு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ரிப்பன் ஃபால்ஸ் பாருங்கள். ரொம்ப ஒரு நம்ம ஒரு ரிஃப்ரெஷ்ஷான இடம். அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. Fully enjoyment.
அப்புறம் ஃபால்ஸ்லேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு அடுத்து கீழே இறங்குறது தான். போகிற வழியில் என்னென்ன தெரியுதோ அப்படியே பார்த்துட்டு அப்படியே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கீழே இறங்கிட்டுருக்கோம். நாங்கள் வர வழியில் பார்த்திங்கன்னா ரெண்டு தாத்தாங்க சாலை ஓரமாக நின்றுட்டுருந்தாங்க. அவங்கள்ட்ட இந்த ஃபாரஸ்ட்டு பற்றி, இங்கே இருக்கிற எங்கேயாச்சும் அனிமல்ஸ் பிரச்சனைங்க வருமா எல்லாமே அவங்கள்ட்ட நாங்கள் கேட்டிருக்கோம். அது அடுத்து வரப்போகுது. இப்போ இந்த இடம் ரொம்பவும் அழகாக இருக்குது, சரி இங்கே கொஞ்சம் இறங்கி ஃபோட்டோஸ் பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இறங்கி வீடியோ எடுத்துகிட்ருக்கோம்.
ஒரு க்ரோஸ் இந்த இடத்துல க்ரோஸ் பண்ணும். இருக்கு. இங்கே ஆறு ஆணை இருக்குது. அந்த மலைக்கு அங்கிட்ட 6 ஆணை இருக்குது, இங்கிட்ட 2 3 இருக்குது.
மொத்தம் எத்தனை யானைங்க இருக்கு?
இங்கேயா வனம் தானே எவ்வளோ நமக்கு தெரியும்.
டாப் ஸ்டேஷன் நிறையா இருக்கும்.
ஆ, நீங்கள்
சரி சரி.
நீங்கள் kerala தமிழ்நாடா?
kerala?
நாங்க kerala.
ஆனால் தமிழ் பேசுவீங்க
அவர் பேசுறதே தெரியுதா?
ஆமாம்.
பார்டர் இருக்கனால.
தமிழெல்லாம் சுத்தமாக தெரியும்.
தமிழ் தான் நல்லா பேசுகிறாங்க.
நீங்கள் எந்த ஊர்?
நாங்கள் திண்டுக்கல்.
திண்டுக்கல்.
திண்டுக்கலா?
பேர் என்ன வேலை பார்க்குதா?
காளீஸ்வரன். ஆமாம், வேலை பார்க்குறேன்.
என்ன பார்க்கு?
ஐஸ்கிரீம் கடை தான். ஆமாம்.
இந்த
இப்படி ஓடி போகிறதா
Niraikadal
ஆ
அதுதானே ஈஸியாக போகலாம்.
Niraikadal.
எங்கே போகிறது?
நிறைக்கடல்.
திண்டுக்கலுக்கு
இப்போ இது எங்கே போகிற ரூட்டு?
இது பூப்பாறை.
இது தேனி போய் தான் போகும்.
நீங்கள் சொல்கிறது மறையூர் சொல்கிறீங்களா?
ஆமாம்,
இல்லை தேனியில் இன்னும் ஒரு வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு போகும்.
ஆ,
இது தேனி போய் தான் போகும்.
திண்டுக்கல் அந்த
ஆ
அதான் உடுமலைப்பேட்டை, மறையூர், அதான் சொன்னோம்.
உடுமலைப்பேட்டை, மறையூர், உடுமலைப்பேட்டை.
இன்னொருத்தவங்கள பார்க்கணும் இங்கே, அதுக்கு தான் போகிறோம்.
ஆ,
சரி, நான் பார்த்து.
மூணாறுலாம் பார்த்துருச்சா?
அப்படியே இங்கே போயிட்டு வந்தோம், அடிமேலி அங்கிட்டு சுற்றிட்டு வந்தோம்.
அடிமாலி. அடிமாலி போய் நீங்கள் திருப்பி மூணார் வந்து இங்கே போகுதா?
ஆமாம்.
அடிமாலி போய் இப்படி ஷார்ட்.
இந்த பெரியவங்கள்ட்ட இந்த பிளேஸை பற்றி நிறைய கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாச்சு. இதேமாரி நிறைய travel பண்ணும்போது புது புது முகங்கள், அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸு எல்லாம் கேட்கும்போது நமக்குள்ளே ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம் இருக்குது. இன்னும் நிறைய பேரை போய் பார்க்கணும், அவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்குது எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது ஒரு ரொம்ப ஒரு ஆர்வமாக இருக்குது. இந்த பயணம் லைஃப்பில் ஒரு முக்கியமான பயணம்னே சொல்லலாம். ஏன்னா 2023ஓட ஃபஸ்ட்டு டே நாங்கள் இங்கே செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு டேங்கிறதோட அந்த ஃபஸ்ட்டு செகண்டு இந்த சன்ரைஸு, அப்புறம் இந்த kerala ஃப்ரெண்ட்ஸு, கடைசியாக பார்த்த ரெண்டு தாத்தா எல்லாமே வந்து எனக்கு ஒரு கொஞ்சம் ரிஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணோம். நீங்களும் மூணார் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரிப்பன் ஃபால்ஸ் எல்லாம் போய் பாருங்கள். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.